Hi friends, welcome to Little Chef Kitchen. இன்றைக்கி நெத்திலி கருவாடு வச்சு தொக்கு எப்படி செய்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் நூறு கிராம் நெத்திலி கருவாடை தலையை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொதிக்கிற சுடு தண்ணியில் இதை போட்டு நல்லா நம்ம ஊற விடலாம். இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா நம்ம இதை ஊற வைக்கலாம் சுடு தண்ணியில். இப்போ இதை நம்ம நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாவை நம்ம கீறிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு பெரிய சைஸ் தக்காளியை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் சேர்த்து அதையும் நம்ம வதக்கிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாம் நம்ம கலந்துக்கலாம். இப்போது நம்ம ஒரு கிளாஸ் போல் தண்ணி ஊற்றி அதை நல்லா கலக்கி விடலாம். இது நல்லா கொதிக்குது. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலி கருவாடை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இது ஒரு தட்டு போட்டு நம்ம மூடி வேக வைக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் போல் வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் போயிட்டு இப்போ கட்டியாக இருக்குது. நெத்திலி கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லிட்டில் செஃப் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.